Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் Deepavali special mini jangiri recipe தாங்க பார்க்க போகிறோம். வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக ஜூஸியான மினி ஜாங்கிரி எப்படி ரொம்பவே சுலபமாக குழிப்பணியார கல்லை வச்சு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் சொல்கிறது போல் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு நீங்களும் செஞ்சிங்கன்னா பர்ஃபெக்டான ஜாங்கிரி உங்களுக்கும் கிடைக்கும் ஃபஸ்ட் டைம்லேயே. இனிமேல் நீங்கள் அதிகமாக கடையில் காசு கொடுத்து வாங்க தேவையில்லைங்க. நூறு கிராம் உளுந்தில் ஒரு கிலோ அளவு வரைக்கும் நம்ம ஜாங்கிரி செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இடையில இடையில சொல்கிற டிப்ஸ் வந்து உங்களுக்கு புரியும். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜாங்கிரி பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கேங்க. வெள்ளை உருட்டு உளுந்து சேர்த்துக்கணும். இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் இருக்குங்க. இந்த நூறு கிராம் உளுந்துக்கு வந்து நமக்கு ஒரு கிலோ அளவுக்கு ஜாங்கிரி கிடைக்கும். இப்போ இந்த உளுந்தை வந்து ஒரு ரெண்டு டைம் வந்து தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூணாவது தடவையாக தண்ணி ஊற்றி இந்த ஃப்ரிட்ஜில் வந்து ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. வெளியே வைக்கிறத விடவும் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா உளுந்து அரைக்கும் போது நல்லா பொங்கி வருங்க. அதுக்காக தான் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம். இந்த மாதிரி மூணாவது தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ இதை அப்படியே வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்க போகிறோம். ஒன்றரை மணி நேரம் கழித்து பார்த்தா நல்லா இந்த மாதிரி ஊறி இருக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்து அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாது, லைட்டாக தான் சேர்க்கணும். அந்த தண்ணி சேர்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஊற வச்ச தண்ணி இருக்குது பாருங்கள், அதையே வந்து லைட்டாக அந்த ஐஸ் தண்ணியை வந்து லைட்டாக தெளித்து தெளித்து விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. ரொம்ப தண்ணி விட்டுறக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கணும், அதே சமயம் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாகவும் இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி தாங்க நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப வந்து தண்ணி விட்டு அரைச்சிட்டிங்கன்னா ஜாங்கிரி ஒழுங்காக வராதுங்க. அதனால் இந்த மாதிரி நல்லா ஃபைனாக கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரைச்ச மாவில் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சோள மாவு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. மொத்தம் வந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். அடுத்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. அடுத்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஃபுட் கலர் ஆட் பண்ணுங்க. நான் வந்து ஆரஞ்சு ரெட் ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து எல்லோ கலர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஜாங்கிரி வந்து எல்லோ கலரில் இருக்கும். உங்களுக்கு எந்த கலர் விருப்பமோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து கையை வச்சு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கணுங்க. அந்த கலர் வந்து எல்லா பக்கமும் வந்து ஒன்றா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். கலர் வந்து இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம வந்து பொரித்து எடுக்கும்போது நமக்கு கரெக்டான ஜாங்கிரி கலரில் வந்துடும். அடுத்து நமக்கு தேவைப்படுறது கொஞ்சம் திக்கான கவர் வேணுங்க. நான் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பால் கவர், ஆயில் கவர் அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். எந்த கவர் எடுத்தாலுமே அது வந்து ட்ரையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதில் ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. இப்போ வந்து இது உள்ளே வந்து நம்ம மாவை ஃபில் பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் வந்து இந்த மாதிரி வச்சுட்டு ஃபில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்ககிட்ட பைப்பிங் கவர் இருந்தால் இன்னுமே உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. பைப்பிங் கவர் இருந்தால் நீங்கள் அதில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
என்கிட்ட பைப்பிங் கவர் இல்லாததுனால நான் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரில் செஞ்சு காட்டியிருக்கேன். இப்போ மாவு வந்து பாதி அளவுக்கு வந்து நான் சேர்த்துருக்கேங்க. இப்போ இது அப்படியே வந்து ஒரு கோன் ஷேப்பில் வந்து மடக்கி விட்டுட்டு மேலே வந்து நீங்கள் டைட்டாக இருக்கிறதுக்கு ரப்பர் பேண்ட் போட்டாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து நல்லா டைட்டாக பிடிச்சி கூட நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் வந்து ரப்பர் பேண்ட் எதுவும் போடலை. இப்போ இதோட அடிப்பாகத்தில் லைட்டாக வந்து ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. ரொம்ப பெருசாக போட்டுறாதீங்க, சின்ன ஹோலாகவே போட்டுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேங்க. ஒரு கப் நீங்கள் உளுந்து எடுத்தீங்கன்னா அதுக்கு ரெண்டு கப் அளவு சுகர் தேவைப்படுங்க. அது கரெக்டாக இருக்கும். ரெண்டு கப் அளவு சுகர் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பால் உளுந்து அளக்குறீங்களோ அதே கப்பால் எல்லா இன்க்ரீடியன்ஸும் அளந்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. இதுக்கு வந்து பாகு பதம் அப்படிலாம் தேவையில்லை. அதாவது ஒரு கம்பி பதம் வரும்ல, அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடணும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ வந்து நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நமக்கு கம்பி வந்து ஃபார்ம் ஆகக்கூடாது. கம்பி பதத்துக்கு முன்னாடி ஸ்டேஜ்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குங்க. அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அதாவது நல்ல பிசு பிசுப்பு தன்மையோடு இருக்கும் பாருங்கள். அப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு நாலஞ்சு சொட்டு எலுமிச்சை பழத்தோட சாறு சேர்த்துக்கலாங்க. இப்படி சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம பாகு வந்து எந்த ஸ்டேஜில் காய்ச்சி இறக்கணுமோ அதே ஸ்டேஜில் வந்து ரொம்ப நேரம் வரைக்குமே இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம லெமன் ஜூஸ் சேர்க்குறது. ஒரு நாலுலேருந்து அஞ்சு சொட்டு அளவுக்கு சேர்த்துக்கோங்க, போதும். அடுத்து இதில் லாஸ்ட்டாக ஆரஞ்சு ரெட் ஃபுட் கலர் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு ஏலக்காய் வந்து ஒரு மூணு ஏலக்காயை பிச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. அது நான் வீடியோ வந்து எடிட்டிங்கில் விட்டுருச்சு, மிஸ் ஆயிடுச்சு, அதனால் என்னால் காட்ட முடியல. நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ண உடனேயே இந்த ஆரஞ்சு ஃபுட் கலரும் ஏலக்காயும் சேர்த்து ஒரு பக்கமாக வச்சுருங்க. அடுத்து ஜாங்கிரி செய்கிறதுக்கு குழி பணியார சட்டி எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஆயில் விட்டுக்கோங்க. ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம், இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி ஆயில் தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் வந்து கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கணுங்க, ரொம்ப ஹீட் பண்ணிடக்கூடாது ஆயிலை. மிதமான சூட்டில் இருக்கப்போ இந்த மாதிரி நம்ம ஜாங்கிரி ஷேப்பில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு ரவுண்டு வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து குட்டி குட்டியாக இந்த மாதிரி ரவுண்ட் போட்டு விட்டோம்னா நமக்கு ஜாங்கிரி ஷேப் வந்து கரெக்டாக கிடச்சிருங்க. இப்போ இது ஒரு பக்கம் வந்து நல்லா செவந்ததுக்கப்புறம் அடுத்த பக்கம் வந்து திருப்பி போட்டுக்கலாங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வரணுங்க. அதாவது கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம ஜீரா பாகில் போடும்போது அது நல்லா வந்து ஜீராவை உறிஞ்சிக்கும். நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா மேலே வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு ரெண்டு பக்கமும் நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு ஜீரா பாகில் டைரெக்டாக சேர்த்துடணுங்க. நமக்கு ஜீரா பாகு வந்து சூடாக தான் இருக்கும். அப்படி உங்களுக்கு சூடு ஆறி போச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லைட்டாக வந்து சூடு பண்ணிக்கோங்க. லைட்டாக வந்து சூட்டோடு இருக்கும் போது தான் நம்ம ஜீரா பாகில் ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து ஜாங்கிரி நல்லா வந்து இந்த சுகர் சிரப்பை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும்.
இப்போ சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் விட்டுருங்க. ரொம்ப நேரம் வைக்க வேணாம் வைக்க வேணாம். ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து அது நல்லா வந்து உறிஞ்சிக்கும் ஜீரா பாகை. இப்போ நம்ம ஜீரா பாகை வடித்து ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி வச்சிடலாம். இப்போ இதே போலவே இருக்கிற எல்லா மாவுலேயுமே நம்ம ஜாங்கிரி செஞ்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான மினி ஜாங்கிரி வந்து ரெடி பண்ணிட்டோம். ரொம்பவே சுலபமான மெத்தடில் நம்ம கடையில் வாங்குகிற ஜாங்கிரி போலவே டேஸ்ட்டில் எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இருக்காதுங்க. சில பேர் வந்து அந்த உளுந்து வாடை வந்து வருதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் வந்து நான் ஏலக்காய் வந்து சேர்க்க சொல்லியிருந்தேன். ஏலக்காய் சேர்க்கலைன்னா கண்டிப்பாக அந்த உளுந்து ஸ்மெல் வரும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக பாகு காய்ச்சும் போது ஏலக்காய் சேர்த்து காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து ஜாங்கிரி ஊற வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அங்கே உங்களுக்கு வந்து அந்த உளுந்து ஸ்மெல் வந்து வராதுங்க. இது ஒரு டிப்புங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் ஏலக்காய் சேர்த்து ஒரு டைம் வந்து இந்த மாதிரி ஜாங்கிரி ரெசிபி செஞ்சு பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு புட்டு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு உள்ளே சாஃப்டாக மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். அந்த ஜீரா பாகு வந்து நல்லா உறிஞ்சிருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. இது நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்யும் போதே உங்களுக்கு பர்ஃபெக்டாக வருங்க. நான் சொல்கிற டிப்ஸ் படி நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்து வரும். இந்த தீபாவளிக்கு வந்து கடையில் வந்து நீங்கள் ஸ்வீட்ஸ் வந்து வாங்காமல் இந்த மாதிரி வீட்டிலேயே ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. நான் இன்றைக்கி ரெடி பண்ண அந்த நூறு கிராம் உளுந்தில் வந்து எனக்கு ஒரு கிலோ அளவுக்கு ஜாங்கிரி கிடச்சிச்சிங்க. அந்த மாதிரி நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட லட்டு மைசூர் பாக் வீடியோவும் நான் எண்டு ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். அதுவுமே வந்து ரொம்பவே ஈஸியான மெத்தடில் செஞ்சிடலாங்க. உங்களுக்கு அந்த வீடியோ பார்க்கணுன்னா நீங்கள் அதில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம புதுமை சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.